சிலர் பாத்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி வச்சுக்க மாட்டாங்க. அது என்னன்னா ஒரு சிலருக்கு மட்டும் பார்க்குற மாதிரி, சிலருக்கு தெரிய வேண்டாம்னு நினைப்பாங்க. வாட்ஸ்அப்ல அந்த அந்த ஸ்டேட்டஸ்ல இல்லைன்னா அந்த இதுல எல்லாம் சினிமா பாட்டை வச்சுட்டு சினிமா பாட்டுக்கு டான்ஸ் பண்ணிட்டு விதவிதமா போஸ்ட் கொடுத்துட்டு எப்படி எப்படியோ நடந்துட்டு அதுக்கப்புறம் நல்லவங்களா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க ஒருவேளை ரெண்டு கண்ணுனால பார்க்கலாம், ஆனா நம்மளை சுற்றி ஆயிரக்கணக்கான கண்ணு பார்க்குது. அதனால நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை நிக்க வைக்கணும்னா, நீங்க லீடர்ஷிப்பா ஆகணும்னு சொன்னா, நீங்க தலைவனாய் தலைவியா ஆகணும்னா உங்களுக்கு ரொம்ப அவசியம் என்னன்னா, நீங்க உங்க பேரை மட்டும் என்ன பண்ணிடக்கூடாதுன்னா Damage பண்ணிடவே கூடாது. உங்க பேரை நீங்க Damage பண்ணிட்டீங்கன்னா எத்தனை பேரு உங்களை வந்து தட்டி கொடுத்து இவன் நல்லவன் சொன்னாலும் அந்த கூட்டத்துல ஒருத்தவங்க வந்து எவரை பத்தி தெரியாதா அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து சொல்லிடுவாங்க. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது எதுல அப்படின்னா, என்னுடைய நேமை நான் எப்பவுமே அதை மற்றவங்களுக்கு முன்னாடி கெட்டு போகாம என்ன பண்ணணும்னா, வாலிப தம்பிக்கும் தங்கச்சிக்கும் அப்படிதான் நான் சொல்றேன். இன்னைக்கு இருக்கிற உலகத்தை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு தலைவனாய் தலைவியா நிக்கணும்னா உன்னுடைய வாழ்க்கையை தாங்க பாக்குது. நீ எப்படி நீ எப்படி நான் சொல்றேன், ஒருத்தர் ஒரு வார்த்தையை அவ்வளவு அழகான ஒரு வார்த்தையை பேசலாம், ஆனா அவருடைய லைஃப் சரியில்லைன்னா அந்த வார்த்தையை சி போட அப்படின்ட்டு போயிடும். ஆனா அதே இது ஒரு ஆள் சாதாரணமானவரா இருக்கலாம், அவரை ஃபேமஸே இல்லாம இருக்கலாம், ஆனா அவருடைய வாழ்க்கை மட்டும் சரியானதா இருந்துச்சுன்னா அவர் சொல்ற வார்த்தைய ஆயிரக்கணக்கான பேர் கேட்பாங்க. அதனால திரும்ப திரும்ப சொல்றேன், உங்களுடைய பேரு ரொம்ப முக்கியம். உங்க பேரை Damage பண்ணிடாதீங்க. அதுவும் திருச்சபையில உங்க பேரை Damage பண்ணிடாதீங்க. வீட்டுல உங்க பேரை Damage பண்ணிடாதீங்க. உங்களை குறித்து நான் பெருமையா பேசலாம், நான் உங்க தோளை தட்டி கொடுத்து ஐயோ இவரை மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனா நான் சொல்றேன், உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல்லணும், உங்க வீட்டுல இருக்கிறவங்க சொல்லணும். அதனால ரொம்ப அவசியம். ஆண்டவரே நான் ரொம்ப கவனமா இருப்பேன். எதுல கவனமா இருப்பேன்னா, என்னுடைய சாட்சியுள்ள வாழ்க்கைய நான் எங்க போனாலும் என்ன பண்ணுவேன்னா காத்து கொள்ளுவேன். ஆமேன் சொல்லுங்கள் பார்க்கலாம்.